டெல்லியில் ஒரு தம்பதியினர் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் தங்கள் மகள் திடீரென ஆடம்பரமான ஆடைகள் வாங்கி அணிவதையும் தாராளமான பணப்புழக்கத்துடன் இருப்பதையும் கண்டு மகளுக்கு ரகசிய காதலன் யாராவது இருக்கலாம் என்று சந்தேகித்த அவர்கள் ஒரு பிரைவேட் டிடெக்டிவை அணுகி மகளை பின்தொடர்ந்து கண்காணிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். அதன்படி பிரைவேட் டிடெக்டிவான தன்யாபுரி என்பவர் அந்த மாணவியை பின்தொடர ஆரம்பிக்கிறார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் படிக்கும் அந்த மாணவியை சில நாட்களாக பின்தொடர்ந்து வந்த டிடெக்டிவ் தன்யாவுக்கு அந்த மாணவிக்கு காதலன் யாரும் இல்லை என்பது தெரிய வந்தது. இருப்பினும் ஒரு நாள் அந்த மாணவி டெல்லியில் உள்ள ஜிடிபி நகருக்கு செல்வதை பார்த்து டிடெக்டிவ் தன்யா அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் அது பாலியல் தொழிலாளிகள் மற்றும் பல விபச்சார விடுதிகள் இருக்கும் ஒரு பகுதி. இந்த மாணவி அங்கு ஏன் செல்கிறார் என கவனித்த டிடெக்டிவ் தன்யாவுக்கு மேலும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் அந்த மாணவி அங்கு பாலியல் தொழில் ஈடுபட்டு சென்றது தெரிய வந்தது. உயர் ரக ஆடைகளை வாங்கவும் தனது நண்பர்களுடன் ஜாலியாக ஊர் சுற்றவும் கூடுதல் பணம் தேவைப்பட்டதால் அந்த மாணவி இப்படி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துள்ளார். டிடெக்டிவ் தன்யாவின் இந்த நேர்காணல் இணையத்தில் வெளியாகி இணைய பயனர்களுக்கு மத்தியில் விவாதங்களை தூண்டியுள்ளது. பலர் மகளை கண்காணிக்க பிரைவேட் டிடெக்டிவை நியமித்ததற்காக அந்த மாணவியின் பெற்றோரை விமர்சிக்கிறார்கள். மகளை உளவு பார்க்க பிரைவேட் டிடெக்டிவை நியமிக்க பணம் இருக்குது, ஆனால் மகளின் செலவுகளுக்கு உதவ அவர்களிடம் பணம் இல்லையா எனவும், ஒருத்தரை அவருக்கு தெரியாமல் பின்தொடர்வது அவரது பிரைவசிக்கு எதிராக செய்யும் குற்றம் எனவும் பலரும் வாதிட்டு வருகின்றனர்.